Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். விஜய் நடித்த படத்தில் ரூபாய் இருநூறு கோடியை தாண்டிய திரைப்படங்கள் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகின்றோம். எல்லோருக்குமே விஜய் என்றால் பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். விஜய்க்கு ரசிகர்கள் என்றால் ஏராளமாக இருக்கின்றார்கள். அந்த தரவரிசையில் ஆரம்பத்தில் அவர் சினிமாக்கு வந்த வேளை அவர் பல விமர்சனங்களுக்கு உள்ளாகினார். அதாவது உன்னுடைய முகம் சினிமாக்கேற்ற முகமா என்ற மாதிரியெல்லாம் பல விமர்சனங்களை தாண்டி தனக்கு நடிப்பு திறமை இருக்கின்றது என்று இன்று வரைக்கும் அவர் நிரூபித்து காட்டி வருகின்றார். அண்மையில் கூட அவர் நடித்த ஹோட் திரைப்படமானது வெளிவந்து மூன்று நாட்களிலேயே சுமார் இருநூறு கோடி ரூபாய் வசூலை எட்டியுள்ளதாகவும் தகவல்கள் அவ்வப்போது உலா வருகின்றது. அப்படி இருக்கின்ற இடத்துல விஜய் நடித்த திரைப்படங்களில் எந்த எந்த திரைப்படம் இருநூறு கோடிக்கு மேல் வசூல் பெற்றது என்பது தொடர்பான பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற தரவரிசை பட்டியல முதலாவதாக இருக்கின்றது லியோ திரைப்படம். இந்த லியோ திரைப்படத்துல வந்து த்ரிஷா மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருக்கின்றார்கள் இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படம் வந்து இருநூற்றி எண்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி இருந்த பொழுதும் இதற்கான வசூல் வந்துட்டு அறுநூற்றி பதினெட்டு ரூபாய் கோடியை தாண்டி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இதற்கு அடுத்த படமாக பிகில் திரைப்படம் இருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் நயன்தாரா விஜய்க்கு ஜோடியாக நடித்திருக்கின்ற இந்த திரைப்படமானது நூற்றி எண்பது கோடி பட்ஜெட்டில் உருவாகி இருந்தாலும் இது ரூபாய் முன்னூற்றி நான்கு கோடி வசூலை எட்டி இருக்கின்றது. அடுத்ததாக வாரிசு திரைப்படம். இந்த வாரிசு திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக ரஷ்மிகா மந்தனா நடித்திருக்கின்ற இந்த திரைப்படமானது நூற்றி எண்பது கோடி பட்ஜெட்டில் உருவாகி இருந்தாலும் இதற்கான வசூல் வந்து முன்னூற்றி மூன்று ரூபாய் கோடி எட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். இதன் பின்னதாக மெர்சல் திரைப்படம். இந்த திரைப்படம் நூற்றி இருபது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட பொழுதும் இந்த திரைப்படம் வெளியாகி இதற்கான வசூல் வந்து ரூபாய் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக சர்க்கார். இந்த திரைப்படத்தில் வந்து விஜய்க்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்திருக்கின்ற இந்த திரைப்படம் ரூபாய் நூற்றி இருபது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டிருந்த போதும் இந்த திரைப்படத்திற்கான வசூல் வந்து இருநூற்றி ஐம்பத்தி மூன்று கோடியை தாண்டி இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக நூற்றி அடுத்ததாக ரூபாய் நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் பீட்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்திருக்கின்ற இந்த திரைப்படமானது வெளியாகி ரூபாய் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று கோடியை தாண்டி இருப்பதாகவும் தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறான திரைப்படங்களானது விஜய் நடிப்பில் வெளியாகி மக்கள் மத்தியில் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக மாறி இதற்கான வசூலும் இரு ரூபாய் இருநூறு கோடிக்கு மேல் அதிகமாக வந்ததன் காரணமாகவே இந்த திரைப்படங்கள் அனைத்தும் விஜயுடைய அதிக வசூலை தாண்டிய திரைப்படங்கள் என்ற லிஸ்டில் இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இப்பொழுது விஜய் நடிப்பில் வெளியான ஹோட் திரைப்படமானது மூன்று நாட்களிலே சுமார் ரூபாய் இருநூறு கோடியை தாண்டி வசூல் சாதனை படைத்து வருவதாகவும் மேலும் இந்த திரைப்படமானது இன்னும் சில நாட்களின் பின்னதாக வசூல் சாதனை எட்டு மற்ற அளவுக்கு பேசப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.